திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்? இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தெலுங்கானாவில் ஒரு இளம் மருத்துவர் நடு இரவில் பலாத்காரம் செய்யப்பட்டார். அந்த குடும்பமே வெலவெலத்து போனது. ஆளுநர் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டிற்கு போவது வழிமுறை கிடையாது. அந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்கிறேன். எனது பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கிறார்கள், இல்லை நீங்கள் ஆளுநர் அங்கே போக முடியாது என்று சொல்கிறார்கள். இல்லை, பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண், நான் ஒரு பெண் ஆளுநர், அவர்கள் வீட்டிற்கு போயே ஆவேன், முடிந்தால் பாதுகாப்பை கொடுங்கள், இல்லை என்றால் நான் செல்கிறேன் என்று சென்றேன். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் அலறுவதை பார்த்தேன். எந்த ஒரு அரசும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லையோ, அந்த அரசு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அன்று முடிவெடுத்தேன். கேசிஆர் வீட்டிற்கு சென்றார். அதே போல்தான் நான் இப்பொழுது சொல்கிறேன், ஒரு பெண்ணாக அண்ணன் பொன்முடி அவர்களே, எவ்வளவு கேவலமாக உங்களால் பெண்களை பற்றி பேச முடியும் என்றால் உங்கள் உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு அழுக்கு இருக்கும், நாக்கில் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் வர முடியும் என்றால், ஆக எதற்காகவும் இல்லை என்றாலும் பெண்களை நீங்கள் கேவலமாக பேசுவதனாலும், அண்ணா பல்கலைக்கழக போன்றத்தில் கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சபதம் ஏற்போம். பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி, பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இன்று ஏற்க வேண்டும். நான் உள்ளே வரும்போது பார்த்தேன், நாங்கெல்லாம் சொல்லாம எல்லாரும் மஞ்சள் புடவை கட்டியிருந்தோம். யாரும் யாரும் சொல்லி வைத்துக் கொள்ளவில்லை. ஒன்றாக எல்லோரும் மஞ்சள் புடவை. எங்கள் ஊரில் மஞ்சள் யார் கட்டியிருப்பார் தெரியுமா? காளி கட்டியிருப்பாள். தீயவனை காலில் போட்டு மிதித்து விட்டு சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காளிதான் மஞ்சளில் இருப்பார். மஞ்சள் துண்டு போட்ட கலைஞர் வெற்றி பெற்றார். இங்கே மஞ்சள் புடவை கட்டி இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்பதை முதல் கூட்டத்திலேயே நிரூபணமாகியிருக்கிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் தமிழகம் என்றால் ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்பதும், தமிழை என்றால் நாம் பேசக்கூடாது என்பதை போலவும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திர போராட்டத்தின் போது இந்தியாவை நோக்கி வருகிறார்.
பர்மாக்காரர்கள், சைனாக்காரர்கள், மற்ற நாட்டை சார்ந்தவர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எல்லை வருகிறது, நம் நாட்டின் எல்லை வருகிறது. உடனே சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறார், இந்த நாட்டின் எல்லை வந்து விட்டது, வேறு மாநிலத்தை வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்னோடு வந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இந்த எல்லையை தாண்டும் முதல் பத்து பேர் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். உடனே எல்லோரும் கேட்கிறார்கள், சுபாஷ் சந்திர போஸ் அவர்களே, உங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று உங்களோடு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன சுயலம் பாருங்கள், இந்த உங்கள் நாட்டு எல்லை வந்தவுடன் உள்ளே நுழையும் முதல் பத்து பேர் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்களே என்று சொன்னபோது சுபாஷ் சந்திர போஸ் சொல்வார், இந்த நாட்டின் எல்லை வந்து விட்டது, என் தேசத்தின் எல்லை வந்து விட்டது, இங்கே உள்ளே நாங்கள் பத்து பேர் நுழைவோம், வெள்ளையன் சும்மா இருக்க மாட்டான், சுடுவான், நெஞ்சில் குண்டுகள் பாயும், இந்த தேசத்தில் விழும் ரத்தம் முதல் ரத்தம் இந்திய ரத்தமாக இருக்க வேண்டும் என்று அதனால் தான் நான் சொல்கிறேன். அதே போல இந்த தமிழகத்தை காக்கும் இந்த தமிழர்கள், மேடையில் இருக்கும் அத்தனை தமிழர்கள், எதிரிலே இருக்கும் தமிழர்கள், தமிழச்சிகள், தமிழ்நாடு நமதே என்று இந்த தமிழகத்திற்கு சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் நாங்கள் என்பதை இன்றைய பிரகடனப்படுத்திக் கொள்கிறோம். ஏனென்றால் இன்று நாடு நன்றாக வாழ வர வேண்டும் என்றால், நாடு நன்றாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் மக்களின் பிரச்சனைகள் அத்தனையும் திசை திருப்பி விட்டு இன்று சட்டமன்றத்தில் எதை பேசுகிறார்கள்? மக்கள் அன்றாடம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பாதுகாப்பில்லை, ஆனால் மொழி பிரச்சனை எடுக்கிறார்கள். என்றோ மறக்கடிக்கப்பட்ட இன்று மாநில சுயாட்சி பிரச்சனை எடுக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஏறக்குறைய பதினான்கு ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீர்களே ஸ்டாலின் அவர்களே, அப்பொழுது மாநில சுயாட்சி உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா? கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா? ஆக உங்களுக்கு கண்ணுக்கு நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது எதுவுமே தெரியாது. ஆனால் பாஜக ஆட்சி செய்யும் பொழுது எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அண்ணன் கராத்தே தியாகராஜன் சொல்லும் பொழுது சொன்னார், நம்ம ரோட்டில் கொடி கட்ட முடியவில்லை என்று சொன்னார். ரோட்டில் கொடி கட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பத்து பதினோரு மாதங்கள் கழித்து கோட்டையில் நம் கொடியை ஏற்ற போகிறோம். அதற்காகத்தான் அவர்கள் பயப்படுகிறார்கள். பாவிகள் இந்த தமிழகத்தை ஆளும் போது காவிகள் தமிழகத்தை ஆளக்கூடாதா? நிச்சயம் காவிகள் தமிழகத்தை ஆள முடியும்.
அதனால் இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி அமைந்திருக்கிறது. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வலுவான கூட்டணி அமைத்து தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் ஆசிகள் நமக்கு இருக்கிறது. இதை எப்படியாவது குலைத்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அண்ணன் செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர் என்று போஸ்டர் ஒட்டினால் உடனே நடவடிக்கை எடுக்கிறார்கள். அண்ணன் திருமாவளவன் எங்களால் கொடியேற்ற முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் கூட்டணியில் குழப்பம் இல்லையாம். அண்ணன் வேல்முருகன் இந்த கூட்டணி எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் மீது குழப்பமே இல்லையாம். அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் சாம்சங் தொழிற்சாலையில் குழப்பம் நீடிக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் கூட்டணியில் குழப்பமே இல்லையாம். ஆக தினம் அவர்கள் கூட்டணியில் ஒரு குழப்பம். ஆனால் இந்த அடிப்படையில் மக்கள் நலனுக்காக ஒரு கூட்டணி அமைத்தால் அதை சிதைப்பதற்காக என்னென்னவோ செய்வார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஏற்கனவே நான் சொல்கிறேன், சொன்னதை போல தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதுதான் நமது தாரக மந்திரம். நிச்சயமாக நம் எல்லோரின் தியாகத்தோடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், இன்றைய தினத்தில் இருந்து ஓய்வில்லை. இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற சுதந்திர போராட்டத்தை நாம் இன்று எடுக்கிறோம். தமிழ் தமிழ் என்று சொல்கிறீர்களே அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, தமிழ் மாடல், தமிழ் மாதிரின்னு கூட சொல்லலையே, அதுனா திராவிட மாடல். ஆக உங்களின் மாடலிலேயே தமிழ் இல்லையே. ஆக உங்களில் வார்த்தையிலும் தமிழ் இல்லை, உள்ளத்திலும் தமிழ் இல்லை, அரசியலிலும் தமிழ் இல்லை. ஆனால் பொய் வார்த்தைகளுக்காக தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே தமிழை பாதுகாப்பதற்கு வந்திருக்கும் கூட்டம் இந்த கூட்டம் என்று சொல்லி, வருங்காலம் தமிழகம் நமதே தாமரைக்கே என்று சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். நன்றி.